ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 4 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு கரிசலாங்கண்ணி கிடச்சுன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஃபோன் பண்ணியே கேட்டாங்க, ஏம்மா ரொம்ப நாளைக்கு அப்புறம் கரிசலாங்கண்ணி கிடச்சுன்னு சொல்லி அதை வச்சு என்னதாம்மா பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாதி ஹேர் ஆயில் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் கொஞ்சம் இருந்தது, பாப்பாவும் நானும் ஹேர் பேக் போடலான்ட்டு கொஞ்சமாக அரைச்சி வச்சுருந்தேன். அப்புறம் பாப்பாவுக்கு ஹேர் பேக் போட்டு விடலான்ட்டு ரெடி பண்ணியாச்சு. அதை அரைச்சி பார்த்தீங்கன்னா கப்பில் எடுத்து வச்சோன்னே என்னோட கையே பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் ஆயிடுச்சு. அப்புறம் சரி பாப்பாவுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நாம போட்டுக்கலான்ட்டு அவளுக்கு முந்தின நாளே நல்லா ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. அப்புறம் லைட்டாக அவளுக்கு போட்டுவிட்டு நானும் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா தலை ஊற வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு குளிச்சுட்டு அவளுக்கு போட்டுவிட்டு தான் ஒரு கொஞ்ச நேரம் உட்கார வச்சுருந்தேன்னா, அம்மா என்னம்மா அது என்னோ லைட்டாக தண்ணி வடிகிற மாதிரி இருக்குது சைட்லலாம் அப்படின்னு. அது ஒன்றும் இல்லை பாப்பா, ஹேர் பேக் போடணும்ல அது லைட்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்தது, முடி சாஃப்டாக இருந்தது. அப்புறம் போட்டு எடுத்ததுக்கப்புறம் சரி இன்னைக்கு ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம். அதனால் காலையில் எதுவும் சமைக்கல, தோசை ஊற்றி தக்காளி வணக்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு ஹோம்ஒர்க்லாம் கொடுத்துருந்தாங்க லீவில், கொஷின் பேப்பர் எழுதிட்டு வர சொல்லி. அதனால் அதையும் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு 1 ஹவர் ட்ராவல் ஆகுமா, அதனால் பஸ்ஸில் டைம் பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த பபுள்ஸ் வெடிக்கிறத எடுத்து வச்சுட்டு இருந்தா. அது வெடிக்கவும் இல்லை, பஸ்ஸில் ஏறி உட்காந்தோன்னு தூங்கியாச்சு. Okay friends, bye, next video.